கீதை சொன்ன பகவத்கீதை அருளிய கிருஷ்ண பரமாத்மாவுடைய பிறந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியுடைய வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து, கற்பு நெறியோடு பிறந்த கண்ணகியை போல, கவச குண்டலத்தோடு பிறந்த கர்ணனை போல, காவிய புலமையோடு பிறந்த கம்பனை போல, கவிநயத்தோடு பிறந்த பாரதியை போல, தித்திக்கும் சுவையுடன் பிறந்த செங்கரும்பை போல நிறைந்த நிறைவுள்ளத்தோடு இந்த சிறப்பான அலமேலு அம்மாள் என்ற ஒரு கல்வி அறக்கட்டளையை இன்றைக்கு உருவாக்கி என்னால் முடியும், என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் தெரிவித்து, கடந்த பன்னிரண்டு ஆண்டு காலமாக சிறப்பான ஒரு முறையிலே வருங்கால இந்தியாவை உருவாக்குகின்ற மாணவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை தந்து எதிர்காலத்திலே தன்னை போல இந்த மாணவர்களும் வளர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த நிகழ்விலே நம்மையெல்லாம் வருகை தந்து சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மீஞ்சூர் ஒன்றியத்துடைய முன்னாள் பெருந்தலைவரும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய அருமை அண்ணன் அத்திப்பட்டு ரவி யாதவ் அவர்களே, அவருடைய அத்தனை இந்த நல்ல காரியங்களுக்கும் அவரோடு துணை இருந்து பணியாற்றுகின்ற அருமை அன்னையார் மரியாதைக்குரிய கஜலட்சுமி தேவி அவர்களே, துணைவியாரர்கள் எந்த அளவுக்கு நமக்கு உதவியாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய உதவியின் அடிப்படையில் தான் பல்வேறு நல்ல காரியங்களை செய்ய முடியும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்நியார் அவர்களை இந்த நேரத்திலே நாம் எல்லோரின் சார்பாக வாழ்த்துகின்றோம். அதே போன்று நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பார்கள். ஒரு குடும்பத்தின் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பின் அடிப்படையிலே தான் இது போன்ற நல்ல காரியங்களை அவரால் செய்ய முடிகின்றது. நல்ல பிள்ளைகளை பெற்றிருக்கின்றார். சகோதரி சுகன்யா அவர்கள் சொன்னது போல ஆசைக்கு ஒரு மகன், ஆஸ்திக்கு ஒரு மகன், ஆசைக்கு ஒரு மகள் என்பதெல்லாம் இல்லாமல் இருவரையும் சமமாக மதித்து எல்லா நிலையிலும் அவர்களுக்கு சம அந்தஸ்தை வழங்குகின்ற ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக அண்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய அருமை மகன் கௌதம், மருமகள் தாரணி கௌதம், மருமகன் ஜெகதீசன், மகள் சுகன்யா மற்றும் தாயை போல பிள்ளை பிள்ளை என்பதற்கும் இருப்பதில் பெருமை இல்லை, கொடுப்பதில் தான் பெருமை. அந்த நல்ல நோக்கத்திற்கு அவருடைய தாயார் பெயரை இன்றைக்கு சூட்டி கடந்த பன்னிரண்டு ஆண்டு காலமாக இந்த சிறப்பான பணியை இங்கே செய்து வருகின்றார். அவருக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரின் சார்பாக நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாம் தெரிவிக்கின்றோம்.
அவருடைய மகனாக இருக்கட்டும், அவருடைய மருமகளாக இருக்கட்டும், அவருடைய மருமகனாக இருக்கட்டும், அவருடைய மகளாக இருக்கின்றோம். அவருடைய வாழ்க்கையிலே எல்லா நிலையும் அடைந்திருக்கின்றார். அவருக்கு நீங்கள் செய்கின்ற உரிய பிரதிபலன் என்னவென்றால், நம்முடைய அவருடைய மருமகன் அவர்கள் சொன்னதை போல தான், மிஸ்டர் ஜெகதீசன் அவர்கள் சொன்னது போல தான், இன்றைக்கு இருக்கின்ற இந்த அலமேலு அம்மாள் அறக்கட்டளை என்பது இன்றைக்கு பன்னிரெண்டு ஆண்டு காலமாக இருந்தாலும் கூட அது இருபத்தைந்து ஆண்டு காலமும் ஐம்பது ஆண்டு காலம் நூறாண்டை கடந்து பெரிய அளவிலே இந்த பகுதி வாழ்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். அந்த நிகழ்ச்சியில் எங்களை போன்றவர்களும் கூட வயதான காலத்திலும் தள்ளாத வயதிலும் நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல காரியத்தில் என்றைக்கும் மன்னனும் நாங்கள் துணை இருப்போம். இந்த நல்ல காரியத்தில் மாத்திரம் இல்லாமல் நம்முடைய மீஞ்சூர் ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக அவருக்கு அண்ணனுக்கு முன்னாலும் சரி, இங்கே முன்னாடி பேசிய நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் சொன்னதை போல கிட்டத்தட்ட நம்முடைய மீஞ்சூர் பஞ்சாயத்தில் இருக்கிற ஐம்பத்தி நாலு பஞ்சாயத்துலேயும் மிக சிறப்பான பணி. அவருடைய காலம் என்பது அண்ணன் ரவி அண்ணன் காலத்துக்கு முன்பு பின்பு யாருமே நிறைவேற்ற முடியாத எல்லாரிடத்திலும் ஒரு தனி மனிதன் என்பவர் வந்து நிச்சயமாக ஒரு மனிதன் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு மனிதன் என்பது எல்லார்கிட்ட நல்ல பேர் வாங்குறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். அண்ணன் வாங்கியிருக்க பேருன்னு கேட்டால் யாருமே அவர் வந்து ஒரு தனிநபர் கூட யாருமே அவர் வந்து தப்பாக சொல்ல மாட்டாங்க அண்ணனா அப்படின்னு. அந்த பேர் தான் அவர் கிடைத்த மிகப்பெரிய பேர். அந்த பேரோடு மீண்டும் அவர் வாழ்வாங்கு வாழணும். அண்ணனுடைய வந்து இன்றைக்கி வந்து அவருடைய பிறந்த நாள், கீதையை கண்ணனுடைய பிறந்த நாள் அவர் பிறந்திருக்காரு. ஆகா தோம்பி ஆப்பயனுக்கும் கோவலர் வாழ்வில் ஒரு கொடும்பாளூர் என்பார்கள். கண்ணகிக்கு சிலை வடித்த இளங்கோவடிகளால் பாராட்டப்பட்ட அந்த குலத்திலே பிறந்த அண்ணன் அவர்கள் நீடூழி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.